நெல்லையில் படுகொலை செய்யப்பட்ட தீபக் ராஜாவின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு மூன்று மணி நேரம் ஆகியும் மாநகர பகுதியை கடக்காமல் ஆம்புலன்ஸ் ஊர்ந்து செல்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்போம். ராமசுந்தரம், வணக்கம். சரியாக தீபக் ராஜாவின் உடல் எந்த பகுதிக்கு எடுத்து செல்லப்படுகிறது? உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு மூன்று மணி நேரம் ஆகியும் இன்னும் மாநகர பகுதியை கடக்காமல் இருக்கிறது. இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது நெல்லை மாநகர் பகுதியான கேடிசி நகர் பகுதியில தீபக் ராஜா என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவரது உடல் உடற்கூறாய்வு செய்யப்பட்டு இன்றைய தினம் காலை வந்து உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. காலை பத்து பதினைந்து மணிக்கு சரியாக பதினைந்து பத்து பதினைந்து மணிக்கு உடல் ஒப்படைக்கப்பட்ட நிலையில அரசு ஆம்புலன்ஸ் மூலம் அந்த உடல் வந்து அவரது ஊர் சொந்த ஊரான அந்த மூன்றடைப்பு அருகே உள்ள வாகைக்குளத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த பணி வந்து நடந்து வருகிறது. இந்த பணியின் போது டிஐஜி நெல்லை நெல்லை சரக டிஐஜி, நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் தலைமையில இந்த உடல் கொண்டு போவதற்கான அந்த ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருந்தது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் வந்து அந்த ஊர்வலம் வரக்கூடிய பகுதி மற்றும் அந்த ஊர்வலத்துடனும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தீபக் ராஜாவோட ஆதரவாளர்கள் மற்றும் அவரது நண்பர்கள், உறவினர்கள் என ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவர் வந்து இருசக்கர வாகனத்துல முன்னும் பின்னும் வந்து வந்து கொண்டிருப்பதனாலையும் பின்னாடி அதிகமான அளவுல கார்கள் வந்து கொண்டிருப்பதனாலையும் வந்து அந்த ஆம்புலன்ஸ் வந்து வெளியே செல்ல முடியாத ஒரு நிலை இருந்து வருகிறது. நெல்லை மாநகர் பகுதியிலிருந்து அந்த பைபாஸ், அதாவது நான்கு வழிச்சாலை அமைக்கப்பட்டு அந்த நான்கு வழிச்சாலைக்கு வாகனம் வந்து திருப்பிவிடப்பட்டு அந்த கார்கள் மூலம் ஆம்புலன்ஸ் வந்து ஊர் சொந்த ஊருக்கு கொண்டு செல்லக்கூடிய பணியை வந்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த வாகனங்கள் முன்னாடி செல்லக்கூடிய வாகனங்களும் பின்னாடி செல்லக்கூடிய வாகனங்களும் ஊர்ந்து வருவதனால ஒரு ஒரு பதட்டமான நிலை இருந்து வருகிறது. காவல்துறையினரும் அங்கேயே வந்து இருக்கப்பட்டிருக்கிறார்கள். நான்கு வழிச்சாலையில பெரும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. வெளியே செல்லக்கூடிய, அதாவது நாகர்கோவில் வழியாக செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களுமே வந்து செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு அந்த வாகனங்கள் வந்து ஊர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தற்போது அந்த வாகனம், அந்த ஆம்புலன்ஸ் வாகனம் வந்து தற்போது டக்கரமால்புரம் என்ற பகுதியை தாண்டி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டர் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருப்பதால காவல்துறையினர் வந்து ஆங்காங்கே வரக்கூடிய இருசக்கர வாகனங்களை அங்கங்கே நிறுத்தி ஒரு வாகனங்களை தடுப்பு வைத்து நிறுத்தி வருகிறார்கள். ஆனால் அவர்களோடு வந்தவர்கள் காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால ஒரு பரபரப்பான சூழ்நிலையை நிலவி வருகிறது. இருந்த போதிலும் காவல்துறையினர் ஆம்புலன்ஸ் வாகனத்தை முன்னான் பின்னாலும் காவல்துறை அதிகாரிகள் கொண்ட வாகனங்கள் நிறுத்தி வாகனங்களை வந்து நான்கு வழிச்சாலையில் இயக்கி வருகிறார்கள். தொடர்ந்து வாகனங்கள் அனைத்தும் பின்னாடி ஊர்ந்து வருவதாக ஒரு நான்கு வழிச்சாலை முழுவதுமே ஒரு பதட்டமான நிலையை நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.